ஞானானந்தம் தேவம் தெய்வம் நிர்மல ஸ்வடிக ஆதாரம் சர்வோ வித்யா நாம பாஸ்வகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இதை இந்த வாரத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஃபினான்ஷியல் இயர் ஆரம்பம் எல்லா விதமான அக்கௌண்டிங் பர்பஸுக்கும் புது கணக்கு போடுறது எல்லாமே வருஷத்தின் முதல் நாளாக உலகம் மொத்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஏப்ரல் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாலேயும் வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு டு மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறோம் எல்லா விதமான எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா பொருள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆசீர்வாதங்கள் நல்லபடியாக பண்ண என்னுங்க இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்திச்சு வாழ்த்து சொல்கிறேன் சரி இந்த வாரம் வந்து என்னென்ன கோலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் அதாவது போலீசாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் என்னெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம் முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு ஆனால் இந்த வாரத்தில் ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ரெண்டாம் தேதி இன்னிக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கி தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா பைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து பைரவர் போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது காலபைரவியாக கைய பைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது அதை சொல்லிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் பைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால் தேய்பிரை அஷ்டமியில் காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே பைரவர் அஷ்டகம் சொல்லிவிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழதசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா அர்த்தாஷ்டமசனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாந்தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமானால் உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலிருந்து கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காற்றால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் உடல் கருதி சில பேர் ச பண்ண முடியாமல் இருக்கலாம் அதற்கு ஏற்றாற்போல் பண்ணிக்கிறது ஆறாம் தேதி இன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கி வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதில் ஒரு தேய்பிரையிலையும் வரும் மலர் பிள்ளையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் இருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேபிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது சந்திராசிரமம்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும்பொழுதும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அதனால் வெளியூர் வடிவானம் செல்வது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய இருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்து இல்லையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் லக்ன சந்தி ராசி சந்தி அதாவது ராசியில் வந்து பாத சந்தி இருக்கான்றதையும் பார்க்கணும் ராசியில் சந்தி இருந்ததே ஆனால் எல்லாமே மாறப்பட மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நட்சத்திர சந்தி இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான இன்றைய கோல்சாரத்தை பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சியும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத எளிய பரிகாரங்கள் மூலியமாக சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்றும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தானே அதுக்கப்புறம் பேசலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் திருவோணத்தில் ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியிலேயே மூன்றாம் அதிபதியான முயற்சி ஸ்தானாதிபதியும் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதும் விசேஷம் இருந்தாலும் நலத்தில் சற்று கவனம் தேவை ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது மூலியமாக நலத்தில் கொஞ்சம் தொய்வை ஏற்படுத்துவார் சோம்பல் தனத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது செவ்வாய் பகவான் கூட இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் அதாவது கீழே விழுந்து அடிபடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் உடல்நலத்தில் சற்று இந்த ஆஸ்பத்திரி போகிறது இந்த மாதிரியான க கத்தி படுறது உடம்புல இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்குது சூரியன் சுக்ரன் புதன் மற்றும் ராகு இந்த நான்கு கிரகங்கள் இருக்குது இருந்தாலும் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா நாலாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சமெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு ஒரு திரிகோண கேந்திர அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிசுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இடத்துல உச்சமற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான புத பகவானும் உங்களுடைய ராசியிலேயே வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடியதாக இருக்குது இதை தவிர வந்து பார்த்தேன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சினால் வியாபாரம் பண்ணுறவா அதாவது கான்செப்ட் செல்லிங் இல்லைன்னா வந்து இந்த பிரவச்சனம் பண்ணுறவா அதாவது இதுவெல்லாம் சொல்கிறவா என்ன சொல்கிறது பேச்சாளர்கள் அரசியல் பிரமுகர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பேச்சில் வந்து நல்ல ஒரு கெட்டித்தன்மை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் நல்ல ஒரு வெற்றிகரமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் ராசியில் இருந்து சனி செவ்வாயிற சேர்க்கையினால் வந்து தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு யாரையும் நம்பி கையெழுத்து போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்காதீங்கும் நல்லதில்லை இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் மூணாம் தேதி அதிகாலை வரலும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டே கால மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்க அதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலை மூலியமாக வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு சுற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதிர்பார்த்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரல் பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மூணாம் தேதி கார்த்தால் ஒரு பன்னெண்டு மணியிலேருந்து அஞ்சாந்தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி போய் மறைந்திருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப்பு வேலையின் நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு அது தவிர வந்து போட்டித் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு வெளியூர் போய் எழுதக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசி இரிக சந்திர பகவான் வ அவர் வந்து அஞ்சாந்தேதியிலிருந்து ஏழாம் தேதி கார்த்தால் ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்று கிரகங்கள் இருக்கார் செவ்வாய் பகவான் சனி மற்றும் சந்திரன் மூன்று கிரகங்கள் இருக்கு புணர்ப்பு யோகம் மற்றும் சந்திரமங்கல யோகம் அமையிறது இதன் மூலியமாக வீடு விற்கணும்னு பார்த்து நிற்குவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அஞ்சு கிரகங்களோட நாலு கிரகங்களோட சேர்ந்து அஞ்சாவது கிரகமாக போகிறார் சூரியன் சந்திரன் புதன் மற்றும் சுக்ரன் அஞ்சு கிரகங்கள் அதை தவிர ராகு பகவானும் சேர்ந்து இருக்க அஞ்சு கிரகங்கள் இருக்குது அதனால் ரெண்டாம் இடம் வலுப்பட்டு போகிறது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானால் நீங்கள் பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வர்றதும் அங்கே ஒரு குங்குமம் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் சனி பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வாங்க ஏன்னா இந்த வாரம் பார்த்த இல்லைனா சனிக்கிழமை அன்றைக்கே பிரதோஷம் வருது அது தவிர வந்து உங்களுக்கு ஏழரை சனி வேறு ஜென்ம சனி வேறு நடக்கிறது கண்டிப்பாக சனி பிரதோஷம் போயிட்டு வர்றது சிவன் கோவிலுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் பெருமளவிற்கு கொடுக்கும்